துபாய்னா ஒரு பாலைவன பூமி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த பாலைவன பூமியில் ஒரு பாலைவன பயணம் போகலைன்னா எப்படிங்க? அதனால தான் இன்றைக்கி நம்ம இந்த துபாயில் உள்ள பாலைவன பயணத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பயணத்துக்கு வந்து இந்த பயணத்தில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்க போகிறேன். வாங்க இந்த வீடியோவில் போகலாம், பாலைவன பயணத்தை பற்றி பார்க்கலாம்.
இந்த பாலைவனம் பயணத்துலேயே ரொம்ப முக்கியமான ஒரு ரைடு அப்படின்னு பார்த்தா இந்த காரில் போகிறதாங்க. இது வந்து இந்த மணலில் இந்த 4x4 காரில் சும்மா பறப்பாங்க பாருங்க. ஸ்லோவாகவே போக மாட்டாங்க, அவ்வளோ ஸ்பீடாக போவாங்க. இதில் நீங்கள் அந்த கேமரா வியூ வந்து எப்படி ஆடுது அப்படின்னு ஃப்ரண்ட் கேமரா வியூவும் பேக் கேமரா வியூவும் அதில் இருக்கும். அது ஃப்ரண்ட் கேமரா வியூ எப்படி ஆடுது, அந்த பேனட்டில் பார்த்தீங்கன்னா எப்படி ஆடுது அப்படிங்கிறத பார்த்தாலே அவ்வளோ எக்ஸைட்டாக இருக்கும். ஏன்னா இந்த பாலைவனம் பயணத்தில் நாங்கள் 40 கிராம்ஸ் பே பண்ணி, கிட்டத்தட்ட நம்ம இந்தியன் ருப்பியில் பார்த்தா 1000 ரூபாய்க்கிட்ட வந்துடும். அவ்வளோ பே பண்ணி நாங்கள் இதில் போனதுலேயே இந்த ரைடு வந்து செம்ம ஒர்த்து. ஏன்னா அப்படி அவ்வளோ சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் இந்த ரைடில். நாங்கள் 40 கிராம்ஸ் பே பண்ணி, அதாவது துபாயில் ஒரு லொக்கேஷன் சொல்லிடுவாங்க, ஒரு மெயினான லொக்கேஷன் சொல்லிடுவாங்க. அங்கே போனோன்னா அங்கேருந்து பஸ்ஸில் பிக் பண்ணி இந்த பாலைவன பயணம் நடக்கிற ஏரியாகிட்ட அழைச்சிட்டு போய் விட்டுருவாங்க ரோட்டில். அந்த ரோட்லேருந்து உள்ள ஒரு குறிப்பிட்ட ஏரியாவுக்குள்ளே அழைச்சிட்டு போவாங்க. அதை வந்து இந்த 4x4 காரில் அழைச்சிட்டு போவாங்க. அந்த பயணத்தை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. அது வந்து அவ்வளோ சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா அந்த மணலில் அந்த 4x4 car போகிறது அப்படியே ஒரு மாதிரி ஃபுல்லாக சாஞ்சி நேராகி அதுக்கப்புறம் மேலே எகிரி உக்காந்து அப்படி போகும். நாங்கள் ஒரு 5 பேராக போயிருந்தோம். அதுக்கப்புறம் அந்த காரில் 7 சீட்டர் அப்படிங்கிறதுனால நாங்கள் ஒரு 5 பேர். அதுக்கப்புறம் 2 கென்யாவில் உள்ள ஒரு 2 அக்காவும் அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க அந்த காரில். ஏன்னா அங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 30-40 பேர் இருப்போம். அக்கா ஒவ்வொரு காரில் அப்படியே ஏற்றி விடுவாங்க உள்ளே போகிறதுக்கு. அதில் வந்து எங்கள் கூட வந்து அந்த 2 கென்யா அக்காவும் வந்திருந்தாங்க. அப்படி போயிட்டு இருந்தோம். ஆனால் சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ். அதில் எங்கள் கூட ஒரு குட்டி குழந்தை வந்துருந்தான். அவன் தான் இந்த கென்யா அக்கா 2 அக்காவும் கத்துறதை பார்த்து ரொம்ப பயந்துட்டான் அவன். ஆனால் திரும்ப நாங்கள் நைட்டு ரிட்டன் வரப்போ தனியாக வரப்போ எதுவுமே அழுவலை, ஜாலியாக தான் வந்தான். ஆனால் போகிறப்ப அந்த 2 கென்யா அக்கா கூட வந்தப்போ அந்த 2 கென்யா அக்கா கத்துறதை பார்த்து அவன் பயந்துட்டான். அந்த 2 கென்யா அக்கா பின்னாடி உள்ள 3 பேர் சீட்டில் அந்த 2 கென்யா அக்கா நான் உட்காந்தாச்சு. அவங்க அந்த வண்டி ஜம்ப் ஆகிறதுல ஜம்ப் பண்ணி என் மொபைலெல்லாம் கீழே தள்ளி விட்டு பயங்கர இதாக போச்சு. ஆனால் சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ் இந்த காரில் போனது தான், வேறு லெவலில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு குதிரை ரைடு, அதுக்கப்புறம் ஒட்டக ரைடு அப்படிங்கிற மாதிரிலாம் போனோம். ஆனால் அந்த காரில் போனது தான் வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ். பாருங்கள்.
இங்க பாருங்க. இங்க பாரு எப்படி வருது. இந்த மாதிரி தான் வந்தது. ஸ்பீடா இருக்கான் அவன். சொல்ல விடுங்கடா சீக்கிரம் அப்படின்னு.
இந்த ஒட்டக சவாரியில் நல்லா போணுச்சு. ஆனால் அதிகமாக இல்லை, ஒரு 30 செகண்ட் மட்டும் தான் ரைடு போக முடிஞ்சிச்சு. 30 செகண்ட் ரைடு போனாலும் நல்லா ஒர்த்தாக சூப்பராக போணுச்சு. ஆனால் அந்த ஒட்டகம் மேலே எந்திரிக்கிறப்பையும் கீழே உட்கார்றப்பையும் செம பயமாச்சு. ஏன்னா ஒட்டகம் நல்லா ஹைட்டு வேறையா, அவ்வளோ ஒரு பயத்தோடு தான் மேலே எந்திரிச்சு கீழே உட்கார வச்சிச்சு.
தெரியுமா மேல இருக்கிறது?
என்ன பையன் இடிச்சுட்டான்.
கையோட்ட முன்னாடி விழுந்துருவாரு.
உட்காரும்போது கொஞ்சம் பயமா இருக்கு.
ஆமா.
மேலே வந்து உட்காரலாம்.